உங்களுக்கு என்ன வேணும்?
Hari, உனக்கு என்னடா வேணும்?
மா, எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ்.
மாமா, ரெண்டு ஃப்ரைட் ரைஸ் சொல்லிடுங்க.
ஒன்று போதும்.
ம் சரி.
ஒரு சோளாபுரியும் ஒரு வெஜ் ஃப்ரைட் ரைஸும் கொடுத்துருங்க.
மா, இன்னும் கொஞ்சம் தாங்கம்மா, நல்லா இருக்கு.
மாமா, இன்னொரு தோசை.
பில் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ஆண்டி.
எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் வேஸ்ட் செலவு பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு.
ஆண்டி.
வீட்டில் எல்லா வேலை சொல்லுப்பா.
ஆண்டி, அம்மா உங்ககிட்ட ஐநூறுரூபா வாங்கிட்டு வர சொன்னாங்க ஆண்டி.
இருப்பா வரேன். வீட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு வாங்கினா அது கூட வாங்கிட்டு வரதில்ல.
என்ன உள்ள ஒரே சத்தமா இருக்கு? சண்டை போட்டுட்டு இருக்காங்களோ? ஆண்டி, நான் அப்புறமா வரேன்.
Hari, ஒரே நிமிஷம் இருப்பா வரேன். வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு வாரமா சொல்லிட்டு இருக்கேன். அது ரிப்பேர் பண்ண முடியல. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும் ஊருக்கு போவீங்களா?
இன்னைக்கு நான் தானே ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன்.
இதெல்லாம் கேட்டா நான் உங்களுக்கு கெட்டவ அதானே?
A few minutes later.
இந்தாப்பா Hari. ம் Hari, ஒரு நிமிஷம். நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம்னு நினைச்சிட்டு இருந்தியாப்பா?
ஆமா ஆண்டி, பயந்தே போயிட்டேன்.
இங்க வா, அங்க பாரு. நானும் அங்கிளும் பசங்க முன்னாடி சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரீல்ஸ் எடுத்துட்டு இருந்தோம்ப்பா.
அப்படியா ஆண்டி?
அண்ணா, நாலு இட்லி ரெண்டு செட்டு பூரி பார்சல்ண்ணே.
நாலு இட்லி ரெண்டு பூரியா? இதோ எடுத்துட்டு வரேன்.
A few minutes later.
அண்ணா இந்தாங்கண்ணா எண்பது ரூபா ஆச்சு.
எவ்வளோ ஆச்சு
அப்பா விடுப்பா ஏன்பா உங்களை கீச்ச காசு குத்தி ஏமாத்தானே
கூட்டத்தில் நம்ம தான் கொடுத்தோன்னு தெரியாது வாடா வாடா
பா இதெல்லாம் தப்புப்பா
The next day.
ஏய், ஹரிக்கு ஸ்கூல் டைம் ஆச்சு, கடைக்கு போயிட்டு வரேன். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹரிக்கு லஞ்ச் செய்யறதுக்காக தக்காளி வாங்க தான் போயிருந்தேன்.
மா, என்னம்மா டைம் ஆகுது, இங்கே ஏமா உட்காந்துட்டு இருக்க?
அவன்கிட்ட ஒரு கிலோ போட்டு வைக்க சொல்லிட்டு பக்கத்து கடைக்கு தான் போயிட்டு வந்தேன். அதுக்குள்ள ஃபுல்லா அழுகுன தக்காளி போய் கொடுத்து வச்சிருக்கான். நல்லா ஏமாத்திட்டான். ச்சே, நல்லாவே இருக்க மாட்டான். அந்த காசு அவனுக்கு ஒட்டவே ஒட்டாது. நான் போய் சமைக்கிறேன்.
பா, பாத்தீங்களா நேற்று நீங்கள் ஒருத்தவங்களை ஏமாத்தீங்கல்ல அதே மாதிரியே இன்னைக்கு அம்மா ஒருத்தவங்களை ஏமாத்திட்டாங்க இப்போ அம்மாக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு அதே மாதிரி தான் அந்த அங்கிளுக்கும் இருந்திருக்கும்
நீ சொல்கிறது கரெக்ட் தான்ப்பா, சாரிப்பா.
இனிமேட்டு அப்படி பண்ணாதீங்கப்பா.